அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்லஸ் அண்ட் ஆரம் செட்டுங்க. நெக்லஸ் அண்ட் ஆரம் செட் எல்லாமே நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். இப்போ நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை பவுன்லேருந்து நம்மக்கிட்ட இருக்குது. அரை பவுன் நெக்லஸுங்க. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் வாங்கணும், ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னா அரை பவுன் செயின் கொடுக்கறது போல் அரை பவுன் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து கேர்ள் பேபிக்கு வந்து அரை பவுன் நெக்லஸே கொடுக்கலாம். நம்ம செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. எல்லாமே nine one six Z D M twenty two carat B I S hallmark குவாலிட்டியில் நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கலாம். நாங்கள் எல்லாமே சீல் பண்ணி தான் வச்சுருக்கோம். கொரோனா டைம்லேருந்து எல்லாமே நாங்கள் சீல் பண்ணி தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மட்டும்தான் அதை பிரிப்போம். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கள். உங்களுக்கு கடகடன்னு இப்போ எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். இது நாலு கிராம் அறநூறு மில்லி. அடுத்து முக்கால் உங்களுக்கு ஒரு பவுன் ஒரு பவுன் நெக்லஸ்லாம் காட்டுறேன். இது வந்து நாலு கிராம் அறநூறு மில்லிங்க. வெறும் அரை பவுன் தான். அரை பவுனுக்கு மேலே ஒரு அறநூறு மில்லி மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது. நாலு கிராம் அறநூறு மில்லி. இது பாருங்கள், எட்டு கிராம் முப்பது மில்லி. உங்களுக்கு எது வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, வெயிட்டோடு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். தயவு செய்து நம்ம கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டோட மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் ரெஜிஸ்டரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவோம். அப்படி டெய்லி நாங்கள் ஸ்டேட்டஸில் வந்து ஸ்பெஷலாக நாங்கள் ஆஃபர் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா ஆஃபரையும் நம்ம ஓப்பனாக வீடியோவில் சொல்லவும் முடியாது. ஸோ மேலே இருக்கிற நம்பரை நீங்கள், ஐ மீன் எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் ரிஜிஸ்டரில் ரிஜிஸ்டர் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்குவோம். அப்புறம் டெய்லி நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்க்கலாம். பார்க்குறப்ப அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது நீங்கள் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு கிராம் முப்பது மில்லி ஒரு பவுன் நெக்லஸ். நெக்ஸ்ட் நெக்லஸ் வந்து எட்டு கிராம் நூற்றி எழுபது மில்லி. எட்டு கிராம் நூற்றி எழுபது மில்லி. பாருங்கள் ஃபினிஷிங்கு. சில பேர் வந்து கல் இருக்கணும், கல் இருக்க வேணாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க சப்ஸ்கிரைபர் வந்து. ஸோ பிளெயின் நெக்லஸாகவே கொண்டு வந்திருக்கோம். அங்கங்கே மட்டும் ஒரு நாலு பீட்ஸ் இருக்கிற மாதிரி அது மட்டும் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஒரு பவுன் நெக்லஸ்ஸு, ஒரு பவுன்லேயே நம்மகிட்ட நெக்லஸ் இருக்குது, அரை பவுன்லேயும் நெக்லஸ் இருக்குது. உங்களுக்கு வேணாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கு வேணாலும் சரி, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் கேட்குற மாதிரி எட்டு கிராம் நூற்றி இருபது மில்லி நெக்லஸ் ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நகையெல்லாம் கொண்டு வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நமக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. பட் இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க, பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. தயவுசெய்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது உங்களுக்கு நகை தேவைப்படுறப்ப நம்ம சேலம் எஸ்ஆர்டி ஜுவல்லரி சேலத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு பவுனுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுக்குறோம். ரெண்டு பவுனுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நாங்கள் வீட்டிலேயே வந்து டெலிவரி கொடுக்குறோம். ஹோம் டெலிவரி இருக்குது, ஃப்ரீ ஹோம் டெலிவரி. நெக்ஸ்ட் பாருங்கள், எட்டு கிராம் நாற்பது மில்லி. இன்னும் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, நெக்லஸ் ஆரம் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, செட்டு இருக்குது. இது எட்டு கிராம் நாற்பது மில்லி. இது ஒரு பவுனில் பார்க்குற நம்ம நாலாவது நெக்லஸ் இது.
எங்களுக்கு வர வரவே எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் டக்கு டக்குன்னு வாங்கிடுறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா உடனே கூப்பிடுங்க. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இருபத்தி மூணு ஆகஸ்ட்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி தான் இந்த வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப நாள் கடந்து பார்க்குறப்ப அந்த கலெக்ஷன் கேட்குறீங்க, அந்த கலெக்ஷன் இருக்காது, சேலாக இருக்கும். அப்படியே சேல் ஆனாலும் உங்களுக்கு அதே பேட்டர்ன் தான் வேணுனாலுமே நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுத்துருவோம். எங்கள் ஆசாரிங்களை வச்சு மூணு தலைமுறையாக நம்ம கோல்டு செய்கிற ஆசாரிங்களை வச்சு தான் மேக் பண்ணுறோம். அதனால தான் ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நாங்கள் வந்து கிரிப்டோ கரன்சியில் பெல்டெக்ஸ் காயினை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோங்க. பெல்டெக்ஸ் காயின் வந்து நீங்கள் கொடுத்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பெல்டெக்ஸ் காயின் கொடுத்து வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் எப்பயுமே இருக்குது. பெல்டெக்ஸ் காயின் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏழு கிராம் தொள்ளாயிரத்தி முப்பது மில்லி நெக்லஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், பதினாலு கிராம் நானூற்றி முப்பது மில்லி, ஒன்றே முக்கால் பவுனு, பதினாலு கிராம் நானூற்றி பத்து மில்லி. அதே மாதிரி கிரெடிட் கார்டு யூஸ் இருக்குது. கிரெடிட் கார்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு மூலிமா நம்மக்கிட்ட ஜுவல்ஸை வாங்கிட்டு இஎம்ஐயாக மாற்றிக்கலாம். அந்த ஆப்ஷன் நாங்கள் பண்ணித்தரோம். கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க நீங்கள் நகை வேணும்னா நீங்கள் டக்குன்னு நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அவைலபிள். இஎம்ஐயாக அந்த அமௌண்ட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். நம்மக்கிட்ட அந்த ஆப்ஷன் இருக்குது. பதினாலு கிராம் இருபது மில்லிங்க. இது பாருங்கள், நெக்லஸ் ஆரம் வந்து நாலரை பவுன் தான். ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா ஏழு பவுன் எட்டு பவுன் மாதிரி தெரியும். ஆனால் செட்டே வந்து நாலரை பவுன் தான். மினிமம் இதில் உங்களுக்கு வெயிட்லேயே செட்டாக கொண்டு வந்திருக்கோம். பிளெயின் தான் எல்லாமே, பிளெயின் நெக்லஸ் ஆரம் தான். ஏன் பிளெயின் நெக்லஸ் ஆரம் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து அதிகமான அந்த கல் இதெல்லாம் உங்களுக்கு லாஸ் ஆகாது. பிளெயின் நெக்லஸ் ஆரம் இருபத்தொரு கிராம் நானூற்றம்பது மில்லி ஆரம், பதினாலு கிராம் ஐநூற்றி இருபது மில்லி நெக்லஸ். ஃபினிஷிங் அந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக நம்ம தமிழ்நாட்டு ஆசாரிங்களை வச்சு செய்கிறோம். கேரளா ஆசாரிங்க கிடையாது, தமிழ்நாட்டு ஆசாரிங்க. அதை வச்சு தான் நம்ம செய்கிறோங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து உங்கள்கிட்ட சஜஷன் கேட்குறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன சஜஷன், கலெக்ஷன் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களோட குறை நிறைகளை நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். நம்மக்கிட்ட குற்றம் குறை இருந்தால் நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நிறை இருந்தால் உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் கிட்ட சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நாலரை பவுனுங்குது. இந்த ஆரம் மட்டும் ஒரு செட்டு, ஒரு ஆரம் மட்டுமே நாலரை பவுனு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கில் இருக்குன்னு. லக்ஷ்மியை வந்து எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக நம்ம செஞ்சுருக்கோன்னு. முப்பத்தாறு கிராம் நூறு மில்லி இந்த ஆரம் வந்து. வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போய்ட்டுருக்கு. கலெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக காட்டுறதுனால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. எல்லாமே ரெடியாக இருக்குங்க. ப்ளீஸ் தயவுசெய்து நம்ம ஷாப்பில் வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணாலும் வாங்கிக்கோங்க. இது முன்ன பார்த்த மாதிரி தாங்க. முன்ன பார்த்த மாதிரி தான் இருபத்தொரு கிராம் ஐநூற்றி ஐநூறு மில்லி ஆரம், பதினாலு கிராம் ஐநூற்றி முப்பது மில்லி நெக்லஸ்ஸு, நாலரை பவுனுங்க. நாலரை பவுனுக்கு நெக்லஸ் ஆரம், பிளெயின் நெக்லஸ் ஆரம், ஃபேன்சி நெக்லஸ் ஆரம்.
ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நமக்கு வீடியோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புது சப்ஸ்கிரைப் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு எந்த நெக் வேறு நகைகள் எது வேணும்னாலுமே எது வேணுனாலுமே கான்டாக்ட் நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர், ஐ மீன் உங்கள் நேமும் உங்கள் டிஸ்ட்ரிக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் ரிஜிஸ்டரில் உங்கள் நேம் சேவ் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸில் டெய்லியும் உங்களுக்கு ஆஃபர் போடுவோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஆஃபரும் நம்ம இங்கே ஓப்பனாக சொல்லவும் முடியாது. Thank you, thank you, thank you.